Hey my dear family, welcome to my channel. Weight loss பண்ணுறவங்க, வெயிட் மெயின்டைன் பண்ணுறவங்க, சுகர் கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க இந்த மாதிரி இட்லி செஞ்சு சாப்பிடுங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கருப்பு கவுனி அரிசி இட்லி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. 2 டம்ளர் கருப்பு கவுனி அரிசி, 1 டம்ளர் இட்லி அரிசி நல்லா கழுவிட்டு 7 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அதே டம்ளரில் 1 டம்ளர் உளுந்து கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்து நல்லா கழுவிட்டு மாவரைக்கிறதுக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுக்கோங்க. இப்போ இதை நல்லா கிரைண்டரில் கொடுத்து அரைச்சி எடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்து விட்டுறலாம். இந்த கலந்த மாவை மூடி போட்டு மூடி ஓரமாக ஒரு 7 மணி நேரம் வச்சிருங்க. நல்லா புளிச்சு வரட்டும். இப்போ பாருங்க, இந்த மாவு நல்லா புளிச்சு வந்துருச்சு. இதை நம்ம கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த அரிசியில் protein, fibre and antioxidants இருக்கு. அதனால இது தாராளமாக எல்லாருமே சாப்பிடலாம். இப்போ இந்த மாவில் இட்லி, தோசை எது வேணாலும் ஊற்றி எடுத்துக்கோங்க. சைடிஷ் வந்து தேங்காய் சட்னி, கார சட்னி, சாம்பார் எது வச்சாலுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.